பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம அவேர்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த பதினஞ்சாந்தேதி, அதாவது நவம்பர் பதினஞ்சாந்தேதி நம்முடைய அரசாங்கம் மனிதவள மேலாண்மைத்துறை என்ன பண்ணாங்கன்னா ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தாங்க. அது ஆர்டிஐ சம்மந்தமான ஒரு கடிதம் தான். அது என்ன அப்படின்னா, ஒரு மனுதாரர் அரசு அலுவலகத்துக்கு தகவல் கேட்டு ஆர்டிஐ மனு அனுப்புகிறார் அப்படின்னா அவருடைய முகவரியையோ அல்லது அவருடைய சார்ந்த தகவல்களையோ நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா உங்கள் சம்மந்தப்பட்ட இணையதளங்கள்லையோ அல்லது சம்மந்தமில்லாத நபர்களுக்கோ என்ன செய்யக்கூடாது, அவர்களோட முகவரியை தெரிவிக்கக்கூடாது அப்படிங்கிறதான அந்த சுற்றறிக்கை. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ரெண்டு பக்கத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது குறித்து நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதை குறித்ததான ஒரு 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 அழுத்தமும் நம்ம எப்போ எப்போ வச்சுருந்தோம் அரசுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நம்ம ஆர்டி ஆர்வல மாநாடு நடத்தணும். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் நம்ம கலந்து கொண்டோம். அதில் இருபது தீர்மானங்கள் நம்ம ஏற்று நம்ம வந்து நிறைவேற்றணும். அதில் ஆறாவது தீர்மானமாக தான் நம்ம அதை சொல்லியிருந்தோம். ஏன்னா மனுதாரருடைய முகவரியோ இல்லை ஃபோன் நம்பரோ மற்ற விஷயங்களோ வந்து வெளியில் விடும்போது அது மனுதாரருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அல்லது அவருடைய உடைமைக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஆகவே வந்து ரகசியம் காக்கணும், அவங்களுடைய முகவரிகளை ரகசியம் காக்கணும். அதுதான் தீர்மானத்துடைய கருப்பொருளாக இருந்துச்சு. மதுரையை சேர்ந்த திரு ஞானசேகர் அவர்கள் வந்து அந்த தீர்மானத்தை வாச்சிருந்தாங்க.
பொது அதிகார அமைப்பிற்கு மனு அனுப்பி வைக்கும் மனுதாரரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் அவர்கள் அனுப்பிய மனுவின் விவரங்களை குறிப்பிட்ட சில பொது அதிகார அமைப்பில் உள்ள பொது தகவல் அலுவலர்கள் ரகசியம் காத்திடாமல் அவற்றினை வெளியிட்டு மனுதாரரின் உயிர் உடைமைகளின் பாதுகாப்பிற்கு குந்தகம் ஏற்படுவதை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த இந்த தீர்மானம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது. அதே பார்த்திங்கன்னா அந்த அந்த மகிழ்ச்சியில் இருக்கும்போது இன்னொரு கூடுதலான மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபத்தி மூணாந்தேதி நவம்பர் இருபத்தி மூணாந்தேதி இன்னொரு கடிதத்தையும் மனிதவள மேலாண்மைத்துறை செஞ்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு ஞானசேகர் அவர்கள் ஏழாவது தீர்மானத்தை வாய்ச்சாங்க. அந்த ஏழாவது தீர்மானத்தில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முகவரி தெரியாமல் நிறைய பேர் ஆர்டிஐ பதிவு பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு ஊராட்சியில் தகவலை கேட்கணும் அப்படின்னா இந்த ஊராட்சி சார்ந்த தகவல்களை எந்த அலுவலகத்துக்கு நம்ம மனு பண்ணி கேட்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல், ஏன்னா இப்போ முகவரி தெரியலனா பரவாயில்ல, கலெக்டரேட் அனுப்பிட்டோம்னா கலெக்டரேட்லேருந்து மாற்றி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவலாக இருக்குது இல்லையா. கலெக்டரேட்டுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ஆர்டிஐ இப்போ அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் திருவாடானை த தாலுகாவில் ஒன்றியத்தில் இந்த மாதிரி வந்து இந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய தகவலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இத்தனை தகவல் கேட்டு நம்ம அனுப்பும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓ இது வந்து என்னென்னா இந்த ஊரக வளர்ச்சித்துறை சம்மந்தமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு அந்த மனுவை என்ன செய்வாங்கன்னா ஆறு மூணு கீழே மாறுதல் செய்து அங்கேருந்து அனுப்புவாங்க. இந்த மாறுதல் செய்து அனுப்பும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு நாட்களுக்குள்ளே அனுப்பணும் அப்படிங்கிறதான் அந்த பிரிவு ஆறு மூணு சொல்கிற ஒரு நடைமுறை.
ஆனால் பொது தகவல் அலுவலர் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு கரெக்டாக ஒரு மாத கால அளவு முடிய போகுது இல்லையா, அப்போ தான் அதை மாறுதல் பண்ணுவாங்க. அதை மாறுதல் பண்ணி சம்மந்தப்பட்ட துறைக்கு நம்ம கேட்டோம்ல அந்த தகவலை வந்து அந்த துறைக்கு மாறுதல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப மெத்தன போக்காக இருந்துச்சு. இதைத்தான் ஏழாவது தீர்மானமாக நம்ம முன்மொழிஞ்சோம். மனுதாரர் வந்து ஒரு ஒரு முகவரி தெரியாமல் ஒரு அலுவலகத்துக்கு வந்து அனுப்பும்போது பிரிவு ஆறு மூணில் நீங்கள் மாறுதல் செய்யும்போது அஞ்சு நாட்களுக்குள்ள நீங்கள் மாறுதல் செஞ்சு அந்த உத்தரவை பிறப்பிக்கணும். ஏன்னா கால விரயம் நிறைய செலவாகுது அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து நம்ம இயற்றிருந்தோம். உண்மையிலே அந்த தீர்மானம் தற்போது அரசாங்க காதில் விழுந்து அதற்கான ஒரு ஒரு அறிவிப்பையும் கூட வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லி, அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் உடனுக்குடன் வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. கடிதத்துடைய நம்பரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. மனிதவள மேலாண்மை துறை வெளியிட்டிருக்காங்க. தலைமைச் செயலகம் சென்னை ஆறு லட்சத்தி ஒம்போதுலேருந்து. அனுப்புனர் யாருன்னா திரு சி சத்தியமூர்த்தி ஐஏஎஸ் அரசு செயலாளர். பெறுநர் யார் அப்படின்னா அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், முதன்மைச் செயலாளர், அனைத்து தலைமைச் செயலக துறைகள், தலைமைச் செயலகம் சென்னை ஆறு லட்சத்தி ஒன்பது. இதில் பொருளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழ் பெறப்படும் மனுக்கள் மீது பிரிவு ஆறு மூணின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பாக அறிவுறுத்தல்கள் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையில் ரெண்டு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமும் எப்போ வந்தது அப்படின்னா, மத்திய பணியாளர் நலன் மற்றும் பயிற்சித்துறை குறிப்பாணை, அதுவும் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த குறிப்பாணை, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த குறிப்பாணை வந்திருக்கு. அதை ஒன்று பார்வையில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட அந்த கடிதம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இது வந்திருக்கு. ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தது, இன்னொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து. இது ரெண்டையும் மேற்கோள் காட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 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 கடிதத்தை நாங்கள் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ்வளவு காலமாகி இப்போ அனுப்புகிறாங்க அப்படிங்கிற போது உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய மாநாடுடைய அந்த வெற்றியை நம்ம வந்து உண்மையிலே கொண்டாடித்தான் ஆகணும். இவ்வளோ காலமாக இந்த கடிதம் வந்து அரசாங்கத்து கண்ணுக்கு தெரியல. இவ்வளோ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு வந்ததுக்கு இப்போ சுற்றறிக்கை இப்போ வந்து கடிதம் அனுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா? இங்கே தான் நம்மளுடைய மாநாடு கண்டிப்பாக வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நம்மளுக்கு இருக்குது. ஓகே, இப்போ பார்வையில் காணும் இனங்கள் மீது தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது. பார்வை இரண்டில் காணும் கடிதத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பார்வை ஒன்றில் காணும் குறிப்பாணையில் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு மூணின்படி கோரியுள்ள தகவல் பிரிதொரு பொது அதிகார அமைப்பினால் வைத்து வரப்படுமானால் அல்லது பிரிதொரு அதிகார அமைப்பின் செயற்பணிகளுடன் நெருங்கிய தொடர்புடையதாக அது உரு உருபொருட்களாய் கொண்டிருக்குமேயானால் அந்த விண்ணப்பத்தினை அல்லது அந்த விண்ணப்ப பகுதியினை அப்பொது அதிகார அமைப்பிற்கு மாற்றல் செய்து அத்தகைய மாற்றல் பற்றி உடனடியாக விண்ணப்பதாருக்கு தெரிவித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து வருவாய்த்துறை சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு தகவல் கேட்டிருக்கோம் அப்படின்னு வைங்களேன். வருவாய்த்துறை சம்மந்தமாக கேட்கும்போது கலெக்டர் ஆஃபீட்டு போகுது அப்படின்னா அது அவங்க நிர்வாகம் சார்ந்ததான், கலெக்டரேட் தொடர்பான ஒரு சம்மந்தமான ஒரு விஷயந்தான். அதே சமயத்தில் இப்போ ஒரு அஞ்சல் துறை சம்மந்தமாக ஒரு தகவலை வந்து கேட்டு நம்ம வந்து கலெக்டரேட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிற போது அது மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிறனால அது சார்ந்த ஆறு மூணில் அவங்க ஃபார்வர்டு பண்ணக்கூடாது, ஃபார்வர்டு பண்ணவும் மாட்டாங்க. அதை தான் அறிவுறுத்துறாங்க. இது உங்களுடைய தொடர்பில் இருக்க, உங்கள் மாவட்ட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் துறை சம்மந்தப்பட்ட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தகவலாக இருந்தால் இது கலெக்டரேட்டுக்கு. அதே சமயத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்புகிறோம்னா வட்டாட்சியர் அலுவலர்கள் வந்து இப்போ விஓ சம்மந்தமாக, அதே மாதிரி ஆர்ஐ சம்மந்தமாக, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக கேட்டோம்னா அது அவங்க தொடர்புடைய தகவல். அதே சமயத்தில் இப்போ பிடிஓ ஆஃபீஸ் சம்மந்தமாக கேட்டோம்னா அது அவங்க டிபார்ட்மெண்ட் தொடர்புடையது அல்ல. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட கரெக்டாக பொதுத்தகவல் அலுவலர் எந்த முகவரியோ அந்த முகவரிக்கு நம்ம இனிமேல் அனுப்ப பழகிக்கணும். அது ஏன்னா கால விரயம் ஆகாது. என்னென்னா நீங்கள் கரெக்டாக உங்கள் துறை சம்மந்தப்பட்டதாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே மாறுதல் செய்து உடனே மனுதாருக்கு சொல்லிடுங்க. இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வட்டாட்சியர் அலுவலக தகவலை கேட்டு இப்போ கலெக்டரேட் அனுப்புகிறோம்னா நிச்சயமாக மாவட்டத்திலேருந்து வருவாய்த்துறை கண்ட்ரோலில் அந்த வட்டாட்சியர் வரும்போது அவங்க அஞ்சு நாட்களுக்குள்ளே த கரெக்டாக வந்து மாறுதல் செய்து அந்த தகவலை நம்மளுக்கு என்ன செய்யணும்னா தெரிவிக்கணும். இதை மனுதாரருக்கு உடனடியாக குயிக்காக வந்து நீங்கள் சொல்லுங்கள், கால விரயம் ஆகக்கூடாது அப்படிங்கிறத இது அறிவித்திருக்காங்க. பாயிண்ட் ஒன்று இது. பாயிண்ட் ரெண்டாவது நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனுதாரர் கோரும் தகவல்களை ஒன்றுக்கு மேற்பட்ட பொது அதிகார அமைப்பு சார்ந்ததாக இருந்தால் அந்தந்த பொது அதிகார அமைப்புகளை தனித்தனி அணுகி தேவையான தகவலை பெற்றுக்கொள்ளுமாறு மனுதாரருக்கு அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு ஆர்டிஐயில் பல தகவல்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ நான் ஆர்டிஐ எழுதும்போது என் கிராம ஊராட்சியில் சில தகவல்களை ரெண்டு ரெண்டு கேள்வியாக கேட்டுட்டு, அதுபோல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஎன்இபி சம்மந்தமாக ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு, அதுபோல் வட்ட வழங்கல் துறை சம்மந்தமாக ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு, அதுபோல் ஊர வளர்ச்சித்துறை சம்மந்தமாக, அதாவது சாரி என்ன சொல்கிறது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு, இப்படி பல துறைகள் சம்மந்தமான தகவல்களை ஒரே ஆர்டிஐயில் கேட்கும்போது அங்கே ஆறு மூணில் அவங்க தனித்தனி அதிகார அமைப்புக்கு என்ன செய்ய முடியாது, பிரித்து அனுப்புறதுல சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரே கடிதத்தை நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா மனுதாருக்கு வச்சுருங்க. அந்த ஒரே கடிதத்தில் என்னென்னா, நீங்கள் எந்த துறைக்கு அனுப்பணுமோ அந்த துக துறைக்கு வந்து இங்கே அனுப்புங்கன்னு சொல்லி மனுதாரருக்கு நீங்கள் தகவலை தெரிவிச்சிருங்க, அதை வந்து நீங்கள் உடனே செஞ்சுருங்க அப்படிங்கிறத இதில் நீங்கள் வந்து காலம் நேரம் வந்து எடுத்துக்காதீங்க, கரெக்டாக மனுதாருக்கு அந்த தகவலை கொடுத்துருங்க. இப்போ ஒரே ஆர்டிஎல் நாலு டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான தகவலை கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் நாலு டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக இந்த இந்த கேள்விகளெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் கேளுங்க, இந்த கேள்வி இந்த டிபார்ட்மெண்ட்டில் கேளுங்க, என்ன செய்யுங்கன்னா மனுதாரருக்கு அறிவுறுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரெண்டு விஷயத்தை இதில் புரிஞ்சுங்க. ஒன்று, அவங்க தொடர்புடைய அலுவலகமாக இருந்தால், அவங்க தொடர்புடைய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சார்ந்த அலுவலகமாக இருந்தால் உடனடியாக ஆறு மூணில் ஃபார்வர்டு பண்ணி உடனே தகவலை தெரிவிக்கணும் மனுதாருக்கும் சொல்லியிருக்காங்க. அதே அவங்க தொடர்பு இல்லாத நாலஞ்சு துறை சம்மந்தமாக கேட்குறோம் அப்படின்னா, இப்போ பிடிஓ ஆஃபீஸில் வந்து வருவாய்த்துறை சம்மந்தமாக கேட்குறோம் அப்படின்னா உடனடியாக என்ன செய்யணும்னா மனுதாருக்கு தகவல் செஞ்சு இந்த வருவாய்த்துறையில் இந்த தகவலை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க அப்படிங்கிற தகவலை நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா சொல்ல சொல்லி இந்த கடிதத்தில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. பல்வேறு பொது அதிகார அமைப்பில் உள்ள தகவல்களை பெற்று தொகுத்து வழங்குவது தகவல் உருவாக்குவதற்கு சமமாகும். எனவே இது தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு மூணுக்கு அப்பாற்பட்டதாகும் எனவும் கருதப்படுகிறது. எல்லா தகவல்களையும் உட்கார்ந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுத்தகவல் அலுவலரோ அல்லது வட்டத்தில் இருக்க பொதுத்தகவல் அலுவலரோ மற்ற துறை சார்ந்த தகவலாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி மனுதாருக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து அந்தந்த துறையில் சார்ந்த தகவல்களை பெற்று சொல்ல பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள், அதான் சரியாக இருக்கும். ஆறு மூணுனா ஆறு மூணு மட்டும் சரியாக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பத்தினை அல்லது அதன் பகுதியினை அந்த சட்டம் பிரிவு ஆறு மூணின் படி மாற்றம் செய்யும் நேர்வுகளில் மேற்காணும் குறிப்பான தெரிவிக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கடைபிடித்து நடவடிக்கை மேற்கொள்ள வே வேண்டியதும் தங்களது நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் அறிவுறுத்துமாறும் தங்களை கேட்டுக்கொள்கிறேன் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன இருக்கார் அப்படின்னா வருவாய்த்துறை சம்மந்தமாக டிஆர்ஓ இருக்காங்கன்னா அவங்க துறை சார்ந்த எல்லாருக்கும் இந்த தகவலை தெரிவிக்கணும். வட்டாட்சியருக்கு, கோட்டாட்சியருக்கு எல்லாத்துக்கும் தகவலை தெரிவிக்கணும். அதுமாரி வந்து பிடிஓ ஏடி பஞ்சாயத்தில் ஏடி இருக்காங்க, பிடிஓ, துணை பிடிஓ இவங்க எல்லாருக்கும் என்ன செய்யணும்னா அந்த தகவல்களை தெரிவிச்சிருங்க. தெரிவித்து இதுதான் ஆறு மூணு, இந்த ஆறு மூணு இனிமேல் இப்படி தான் பயன்படுத்தணும், இந்த கடிதத்தின்படி தான் இந்த ஆறு மூணு பயன்படுத்தணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கடிதத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து கால விரேகம் தவிர்க்கப்படுதும் என்று என்றாலும் கூட இனிமேல் வந்து நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா இந்த துறை சார்ந்த தகவல்களை நம்ம வேறு துறைக்கு கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்க இந்த துறையில் கேளுங்கன்னு சொல்லி மட்டும் பதில் நம்மளுக்கு வருமே தவிர அவங்களோட மனுவை மூணு துறைக்கோ நாலு துறைக்கோ வந்து இனிமேல் ஆறு மூணில் ஃபார்வர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ஆர்டிஐயில் ஆர்டிஐயில் எழுதும்போது ஒரு புரிதல் இல்லாமல் எழுதுறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா பல துறைகள் சம்மந்தமான தகவல்கள் ஒரே ஆர்டிஐயில் எழுதுவது அப்படிங்கிற போது பல சிக்கல்கள் அவங்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? இப்போ ஊர வளர்ச்சி வரும், ஊர வளர்ச்சி சார்ந்த தகவல்களை அஞ்சு கேள்வி கேட்கணும், பத்து கேள்வி கேட்கணும், அது சார்ந்தே இருக்கணும். இபி சம்மந்தமான ஈஸி இபி சம்மந்தமாகவே என்ன செய்யணும் அப்படின்னா கேள்விகள் இருந்தால் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரே துறைக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அதற்கான என்ன செய்வாங்கன்னா ஆறு மூணு கடிதத்தை வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதுதான் இந்த குறிப்பானையில் சொல்ல சாரி கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடித நகல் உங்களுக்கு வேணுமா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற சந்திக்கிறேன். நன்றி.